அதபில் முதிர்ந்த மதனீ சாஹிப். மிடுக்கு இல்லாத அடக்கமான அதபில் முதிர்ந்த மூத்த எழுத்தாளர் மதனி சாஹிப்பின் 51வது ninavu naal இன்று 3/4/2024. எழுத்தாளர் மதனி சாஹிப்பின் இயற்பெயர் முகம்மது ஹனீஃப். இவரின் தந்தை நத்தர் sahib. Madani Sahib Trichy உறையூரில் 1913இல் பிறந்தார். பள்ளி படிப்பு முடிந்ததும் 1936இல் இஸ்லாமிய இதழ்களில் கட்டுரைகள் எழுதினார். திருச்சி எழுத்தாளர் TSA ரசூலுடன் இணைந்து ஷாஜஹான் என்ற இருவார இதழை நடத்தினார். 3 ஆண்டுகளோடு ஷாஜஹான் முடிவுற்றது. மறுமலர்ச்சி, நர்கீஸ் ஆகிய இதழ்களில் ஆராய்ச்சி விமர்சன கட்டுரைகள் எழுதினார். அல்லாவும் சாமியும், அவுலியாக்களை ஒழிக்க முடிவு, இஸ்லாமிய தமிழ் புலவர், பொதுமறை எது, குரலா குர்ஆனா முதலிய உரைநடை நூல்களையும் அண்ணல் நபி இறுதி ஹஜ்ஜில் நிகழ்த்திய சொற்பொழிவை மலை முழக்கம் என்ற பெயரில் கவிதை நூலையும் எழுதியுள்ளார். 3/4/1974இல் இறந்தார்.